லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2025-26 அனத்தியாயன காலத்தினுடைய 26வது நாள் பதிவேற்றம். கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாத அஸ்த நட்சத்திரம் வரையிலான காலத்திலே நம்மாழ்வார் ஸ்ரீரங்கத்திற்கு வருவதாக ஐதீகம். எனவே அந்த காலத்திலே வீடுகளிலே 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் ஓதுவது கிடையாது என்பது மரபு. அந்த மரபின் அடிப்படையிலேயே இப்போதும் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் என்கிற திருமங்கையாழ்வாருடைய நட்சத்திரம் தொடங்கி தை மாத அஸ்த நட்சத்திரமான கூரத்தாழ்வார் நட்சத்திரம் வரையிலான காலங்களிலே வைணவர்களுடைய இல்லங்களிலே 4000 ஓதுவது கிடையாது. திருப்பாவை ஓதுவார்கள், பல்லாண்டு ஓதுவார்கள். நாம் கடந்த ஆண்டு திருவேங்கடத்தந்தாதி என்ற பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய அஷ்ட பிரபந்தங்களில் ஒன்றான திருவேங்கடத்தந்தாதியை எடுத்துக்கொண்டு 36 பாசுரங்களை அனுபவித்தோம். இன்றைக்கு இந்த வருடம் அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்து வருவதிலே இன்றைக்கு 62வது பாசுரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். மரணம் கட குஞ்சரம் நீங்க வாழ்வித்து வல் அரக்கர் முரணங்கு அடக்கும் சரவேங்கடவா கண்மூடி அந்த கரணம் கடக்கும் சரமத்து நீ தருகைக்கு எனக்கு உன் சரணம் கடக்கும் சரண் வேறு இல்லை தந்து தாங்கிக் கொள்ள. பெருமாளே, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தே நாராயணா என்று ஆழ்வார்கள் சொல்லினார்கள். மரண தருவாயிலே எனக்கு உன்னுடைய நாமமானது வராது, எனக்கு வேறு கதியும் கிடையாது. எனவே நீதான் உன்னுடைய சரணை கொடுத்து எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும். உன்னுடைய பாதத்தை எனக்கு தந்து என்னை பாதுகாக்க கொடுக்க வேண்டும். உன்னுடைய திருவடிகளிலே என்னை பரிந்து பரிந்து அன்பு காட்டி ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா என்றால், மதம் பிடிக்கும் யானையான கஜேந்திரன்கிற அந்த யானையினை முதலையிடமிருந்து காப்பாற்றி வாழ்வளித்தவன். அந்த யானையானது உயிர் வாழ்வும் மீண்டும் முக்தி பெறவும் அருள் புரிந்தவன். வலிய அரக்கர்களான ராவணாதர்களை அவருடைய பலத்தை ஒடுக்குமாறு ராமனாக அவதரித்து கொடும் சரங்களை விட்டு அவர்களை அடக்கி ஆண்டவன். திருவேங்கட மலையிலே இருக்கிறவன். நீதான் எனக்கு என்னுடைய விழிகள் இரண்டும் பஞ்சடைத்து காது கேட்காமல் வாய் பேச முடியாமல் உடலானது இறுகு போய் கிடக்க உன் நாமத்தை என் நாக்கு சொல்லாது சொல்ல முடியாது இருக்கிற சூழ்நிலையிலே கூட எனக்கு பாதுகாப்பு தந்து இந்த ஆன்மாவை காப்பதற்கு ரட்சிப்பதற்கு யார் இருக்கிறார்கள் உன்னை தவிர? எனவே உன்னுடைய திருவடிகளிலே நீயாக அன்பு கூர்ந்து பரிந்து என்னை ஆட்படுத்தி கொண்டு என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற 62வது பாசுரத்தை அனுபவித்தோம். மீண்டும் பாசுரத்தை சேவிக்கலாம். மரணம் கடக்குஞ்சரம் நீங்க வாழ்வித்து வல் அரக்கர் முரண் அங்கு அடக்கும் சரவேங்கடவா கண்மூடி அந்த கரணம் கடக்கும் சரமத்து நீ தருகைக்கு எனக்கு உன் சரணம் கடக்கும் சரண் வேறு இல்லை தந்து தாங்கிக் கொள்ளே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.